குறுஞ்செய்திகள் அனுப்ப துவங்கின காலத்திலிருந்தே ஒரு பழக்கம் இருக்குது. தமிழ் வார்த்தைகளை ஆங்கில எழுத்துக்கள் பயன்படுத்தி தட்டச்சு செஞ்சு அனுப்புறது. இதுக்கு புதுசா தங்கிலீஷ் அப்படின்னு ஒரு பேரை வேற வச்சிருக்காங்க. இது சரியா தவறா அப்படின்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பொதுவா ஒரு குறுகிய வட்டத்துல பேசுற மொழிகளுக்கு எழுத்து வடிவம் இருக்காது. அந்த மாதிரி மொழிகளுக்கு மற்ற மொழிகளுடைய எழுத்துக்களை கடன் வாங்கி பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம தமிழ் அப்படி இல்லை. நிறைய எழுத்துக்கள் இதில் இருக்கு. எந்த மொழியிலையும் இல்லாத ழ நம்மளுடைய தாய்மொழியான தமிழில் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு மற்ற மொழியிலிருந்து நம்ம கடன் வாங்கி எழுத்துக்களை பயன்படுத்தணும்? நமக்கு ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னா ஆங்கிலத்திலேயே நம்ம முழுமையாக தட்டச்சு செய்யணும். இல்லை எனக்கு தமிழ் தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா தமிழில் தட்டச்சு செய்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அப்படி எளிமையாக தட்டச்சு செய்கிறதுக்கு எத்தனையோ செயலிகள், அதாவது அப்ளிகேஷன் நம்மளுடைய கணினியிலையும் இருக்குது, நம்ம அலைபேசிலையும் இருக்குது. அதை பயன்படுத்துங்க. தமிழ் தமிழ்னு சும்மா பேசுறதுல இருக்கக்கூடாது, நம்ம செயல்பாட்டிலையும் இருக்கணும். குறுஞ்செய்திகள் அனுப்ப துவங்கின காலத்திலிருந்தே ஒரு பழக்கம் இருக்குது. தமிழ் வார்த்தைகளை ஆங்கில எழுத்துக்கள் பயன்படுத்தி தட்டச்சு செஞ்சு அனுப்புறது. இதுக்கு புதுசா தங்கிலீஷ் அப்படின்னு ஒரு பேரை வேற வச்சிருக்காங்க. இது சரியா தவறா அப்படின்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பொதுவா ஒரு குறுகிய வட்டத்துல பேசுற மொழிகளுக்கு எழுத்து வடிவம் இருக்காது. அந்த மாதிரி மொழிகளுக்கு மற்ற மொழிகளுடைய எழுத்துக்களை கடன் வாங்கி பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம தமிழ் அப்படி இல்லை. நிறைய எழுத்துக்கள் இதில் இருக்கு. எந்த மொழியிலையும் இல்லாத ழ நம்மளுடைய தாய்மொழியான தமிழில் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு மற்ற மொழியிலிருந்து நம்ம கடன் வாங்கி எழுத்துக்களை பயன்படுத்தணும்? நமக்கு ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னா ஆங்கிலத்திலேயே நம்ம முழுமையாக தட்டச்சு செய்யணும். இல்லை எனக்கு தமிழ் தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா தமிழில் தட்டச்சு செய்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அப்படி எளிமையாக தட்டச்சு செய்கிறதுக்கு எத்தனையோ செயலிகள், அதாவது அப்ளிகேஷன் நம்மளுடைய கணினியிலையும் இருக்குது, நம்ம அலைபேசிலையும் இருக்குது. அதை பயன்படுத்துங்க. தமிழ் தமிழ்னு சும்மா பேசுறதுல இருக்கக்கூடாது, நம்ம செயல்பாட்டிலையும் இருக்கணும். குறுஞ்செய்திகள் அனுப்ப துவங்கின காலத்திலிருந்தே ஒரு பழக்கம் இருக்குது. தமிழ் வார்த்தைகளை ஆங்கில எழுத்துக்கள் பயன்படுத்தி தட்டச்சு செஞ்சு அனுப்புறது. இதுக்கு புதுசா தங்கிலீஷ் அப்படின்னு ஒரு பேரை வேற வச்சிருக்காங்க. இது சரியா தவறா அப்படின்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பொதுவா ஒரு குறுகிய வட்டத்துல பேசுற மொழிகளுக்கு எழுத்து வடிவம் இருக்காது. அந்த மாதிரி மொழிகளுக்கு மற்ற மொழிகளுடைய எழுத்துக்களை கடன் வாங்கி பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம தமிழ் அப்படி இல்லை. நிறைய எழுத்துக்கள் இதில் இருக்கு. எந்த மொழியிலையும் இல்லாத ழ நம்மளுடைய தாய்மொழியான தமிழில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு மற்ற மொழியிலிருந்து நம்ம கடன் வாங்கி எழுத்துக்களை பயன்படுத்தணும்? நமக்கு ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னா ஆங்கிலத்திலேயே நம்ம முழுமையாக தட்டச்சு செய்யணும். இல்லை எனக்கு தமிழ் தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா தமிழில் தட்டச்சு செய்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அப்படி எளிமையாக தட்டச்சு செய்கிறதுக்கு எத்தனையோ செயலிகள், அதாவது அப்ளிகேஷன் நம்மளுடைய கணினியிலையும் இருக்குது, நம்ம அலைபேசிலையும் இருக்குது. அதை பயன்படுத்துங்க. தமிழ் தமிழ்னு சும்மா பேசுறதுல இருக்கக்கூடாது, நம்ம செயல்பாட்டிலையும் இருக்கணும்.